எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் ஆர் நியஸ் தமிழ் யூடியூப் சேனல் சாதிய ஆணவப் படுகொலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் மதுரையில் சாதிய ஆணவ படுகொலையை கண்டித்து தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பாக தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் சாதிய ஆணவப் படுகொலையைக் கண்டித்தும் ஆணவ படுகொலையை தடுக்க தனி சட்டம் இயற்ற கோரியும் சட்டத்தின் முக்கிய பிரிவு வரையறை செய்து முறைப்படுத்த தனிக்குழு அமைத்து அக்குழுவின் தலைவராக பொற்கொடி ஆம்சாங் அவர்களை நியமிக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செபாஸ்டியன் சூசேராஜ் தலைமை தாங்கினார் தொடர்ந்து சாதிய ஆணவ படுகொலை மிகவும் கண்டிக்கத்தக்கது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது இதில் பெண்கள் உள்பட நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர் தனிநபர் குழு அமைத்து குழுவின் தலைவராக ஒருமனதாக திருமதி ஆற்றலங்கை நியமிப்படு நியமித்து அரசு வீர வணக்கம் வீர வழக்கம் உடனடியாக தடுத்துடு அமல்படுத்து அமல்படுத்து எஸ்டி எஸ்டி சட்டத்தை முறையாக அமல்படுத்து இன்று எங்களுடைய தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பிலே கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டன கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம் முதலிலே முறைப்படி காவல்துறையிடம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாகவே பெர்மிஷன் வாங்கியாச்சு ரேடியோ செட் போடுறோம்னு சொல்லிட்டு பெர்மிஷன் வாங்கியாச்சு இப்போது நாங்கள் எப்போயும் நடத்துகிற இந்த இடம் வந்து மிகவும் பழுதடைந்த நிலையில் இருக்கிறது பெண்கள் வந்து கூட்டம் பெண்களோட கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது வயசானவங்களாம் நீதி சமூக நீதி வேண்டி போராடுறதுக்காக வந்திருக்கிறாங்க திடீர்னு அவங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்தாலோ இல்லை விபத்து ஏற்பட்டாலோ யார் பொறுப்பேற்க முடியும் அப்படின்ற கேள்வியை ஒரு நிலையை கூட நினச்சி பார்க்காம மதிச்சியும் காவல் ஆய்வாளரும் தல்லாகுளம் காவல் ஆய்வாளரும் மற்றும் ஐஎஸ் போலீஸாரும் வந்து இல்லை இதை நடத்தக்கூடாது நீங்கள் டென்ட்டு போட்டிருக்கீங்க அதனால் டென்ட்டு போட்டு நடத்தக்கூடாது உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு இரக்கமற்ற செயலை வந்து மிகுந்த கோபத்தோடு பெண்கள் மத்தியிலேயே வந்து அந்த ஒரு ஆய்வாளர் அவர் வந்து ஒரு பெண் ஆய்வாளர் அவர் பேரை சொல்ல விரும்பலை அவர் வந்து ரொம்ப கடுமையான அது நடத்துகிறாங்க இல்லை சொல்லிடுறேன் அதை எதுக்காக சொல்லிடுறேன்ன்றத விவரத்தை சொல்லிடுறான் அதையும் மீறி இன்று இந்த கண்டன கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கேன்னா என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் சாதி ஆணவ படுகொலை சாதி ஆணவ படுகொலை தமிழ்நாடு முழுவதும் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே வருகிறது கோகுல்ராஜை தொட்டு இப்போ நவீன் வந்து முடியுது நின்றுக்கிட்டு இருக்குது அது வந்து சாதி ஆணவத்தினாலே செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொலை படுகொலையை வந்து இந்த எங்களுடைய தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக முதல்ல வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம் ரெண்டாவது வந்து இதற்கு வந்து தனி சட்டம் ஏற்றணும் அந்த தனி சட்டம் வந்து ஏற்றிட்டு எனக்கான சட்டசபையில் வந்து சட்டம் போட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது அதில் வந்து சில முக்கிய பாயிண்ட்டுகள் வரையறுக்கப்பட்டு அந்த வரையறுக்கப்பட்ட ஒரு தனிநபர் குழுவுக்கு வந்து எங்களுடைய அன்னியார் திருமதி பொக்கொடி ஆன்சாங் அவர்களை வந்து அதை அந்த சட்ட குழுவிற்கு வந்து தலைவராக நியமிக்கணும் இதுதான் எங்களுடைய கோரிக்கை முக்கியமான கோரிக்கை இந்த கோரிக்கை நிறைவேறணும் இல்லை அப்படின்னு சொன்னால் சதி சாதி ஆணவ படுகொலை வந்து இனி எங்கே நடந்தாலும் அதை தடுக்கிறதுல முதல்ல வந்து தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி நிற்கும்ன்ற கொள்கையோடு சொல்லிக்கிட்டு எங்களுடைய எங்களுடைய கழகத்தினுடைய எங்களுடைய கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் மைக்கேல் தாஸ் வந்திருக்கிறாங்க பொதுச் செயலாளர் அண்ணன் மார்க்ஸு ரவீந்திரன் வந்திருக்கிறாங்க அமைப்பு செயலாளர் வந்திருக்கிறாங்க துணைத்தலைவர் அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய கொள்கை பொறுப்பு செயலாளர் ஸ்மைலி தப்பு அண்ணன் வந்து சரவணன் அண்ணன் வந்திருக்கிறாங்க அதனால் இவங்களெல்லாம் வந்து தீவிரமாக வட மாநிலங்களில் போராடக்கூடிய ஒரு வட இதில் போராடக்கூடிய மிகவும் ஒரு நம்மளுடைய ஆணவ படுகொலைகளை எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை மிக்கவர்கள் அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட் எங்களுடைய மதுரைக்கு வந்திருப்பது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் செபாஸ்டின் சூசைராஜ் கட்சியினுடைய பொறுப்பாளர் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி அடுத்த எங்களுக்கு நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்